அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஆல் ரைட், நம்ம விஜய் அன்பு சித்தப்பா வந்தாச்சு. என்னங்க, நேற்றுக்கு தான் நம்ம வந்து தெலுங்கு சூட்டில் இருந்தார் நம்ம விஜய் சுவாமி. இப்போ மகாநதி சென்னையில் ஷூட் பண்ணியிருக்காங்க. விஜய் வீட்டில் தான் வந்து இருக்காங்க. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே. இன்றைக்கி சென்னை வந்துட்டாரா தெரியலையே. எது எப்படியோ இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்திருக்கு. அது வரைக்கும் நமக்கு பயங்கர சந்தோஷம். விஜய்க்கும் சித்தப்பாவுக்கும் பயங்கரமாக முட்டிக்கிறது, அதுதான் தெரிய வருது. இப்போ பயங்கரமாக ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. நம்ம பசு மிஸ் பண்ணுறாங்க இந்த இடத்துல. பசுன்னா செம்ம அப்டேட் கொடுத்துருப்பாரு. விஜய் வீட்டில் தான் பார்த்தாலே தெரியுது, இடம்லாம் பார்த்தா தெரியுது, விஜயோட வீட்டில் தான் வந்து இருக்காங்க. அங்கே போயிட்டு என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது, கொடைக்கானல் மற்ற எந்த அளவுக்கு இழுத்துட்டு போயிருக்காங்க, பாதியில் விட்டு போயிருக்காங்களா இல்லை முடிச்சு வச்சுட்டு போயிருக்காங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் அன்புவும் விஜயும் ஃபோட்டோ செம்ம ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துருக்குறாரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறதான். பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது, பார்த்து ரசிக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.